Hi friends, பாருங்கள், இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் மதியம் சாப்பாடு வந்து நூடுல்ஸு சிக்கன் கறி. சரியாக சூப்பரான அருமையான ஒரு நூடுல்ஸு செஞ்சுருக்கு. அதே மாதிரி அருமையான ஒரு சிக்கன் குழம்பு. சரியாக எல்லாருக்கும் பிடிக்கும். சரியாக அதே மாதிரி வந்து நம்ம சாப்பிட்ருக்கும்போது எல்லாருக்கும் சோறு நம்ம கொடுக்கும்போது, சாப்பாடு கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு புது வரவு வந்துச்சு. அது புது வரவு தான் வந்து ஃபிஷ் மீன் வந்து மஜ்பூஸு. சரியாக அது வந்து அருமையான ஒரு சாப்பாடு. அது செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்போ நாங்கள் இதை போட்டோம், அது வந்து பார்த்தோம், நல்லா சூப்பராக தான் இருக்குது. அதை வச்சுட்டோம் நாங்கள் இரவு சாப்பாடுக்கு. இது வந்து மதியத்துக்கு சாப்பிட்றோம் நூடுல்ஸு வந்து சிக்கன் குழம்பு. சரியா என்னுடைய வீடியோ முதல்ல முதல்ல பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். சரியா மறக்காமல் வியூவர்ஸே கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து புது வரவு பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குது. கத்திரிக்காய் மீன் எல்லாம் போட்டு பொரிச்ச மீன் காய்கறி எல்லாம் போட்டு ஒரு அழகான சூப்பரான ஒரு அருமையான சாப்பாடு.